வாழ்ந்து காட்டுவோம் வா.
சக்தி, இப்ப என்ன பண்ண போற? எங்க போக போற?
நான் என்ன பண்ண போறேன், எங்க போறேன்னு எதுவுமே எனக்கு தெரியல பிரியா.
ஏன் சக்தி இப்படி வாழ்க்கையை வெறுத்து போன மாதிரி பேசிட்டு இருக்க?
வெறுத்து போய் பேசல பிரியா, விரக்தியில பேசுறேன். என்னோட வாழ்க்கையில எனக்கு நடந்த கொடுமை எந்த பொண்ணுக்கும், ஏன் என்னோட எதிரிக்கு கூட அப்படி ஒரு நிலைமை வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
உண்மைதான் சக்தி, இந்த உலகத்துல நீ அனுபவிச்ச கொடுமையும் வலியும் வேற யாரும் கண்டிப்பா அனுபவிச்சிருக்க மாட்டாங்க.
ஆனா இந்த உலகத்துல எனக்குன்னு இருந்தது என்னோட அம்மா மட்டும்தான். அவங்களே இப்ப இல்லைன்னு ஆனதுக்கு அப்புறம் நான் இனிமே இந்த ஊர்லயே இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். அதனாலதான் எங்கேயாவது ஒரு கண் காணாத இடத்துக்கு போயிடலாம் தான் நான் இருக்கேன் பிரியா. இனிமே நான் யாருக்கும் பாரமா இருக்க விரும்பல.
மத்தவங்கள விடு சக்தி, இத்தனை நாள் நான் உன் கூட இருந்தனே, எங்க போறேன்னு சொல்ல மாட்டியா?
தெரிஞ்சா சொல்லிருப்பனே பிரியா. கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி எனக்கு எதுவுமே தெரியல.
சக்தி, மத்தவங்க எல்லாரும் உன்கிட்ட எப்படி பழகுனாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா நான் உன்னை என் கூட பிறந்த பொறப்பாதான் பாக்குறேன். அதனால நான் சித்தார்த் சார் கிட்ட உன்னை பத்தின எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன். அவரு கண்டிப்பா உதவி செய்யறேன்னு சொன்னாரு. அதனால நான் சொல்ற இடத்துக்கு நீ போய் பாரு.
யார் அந்த சித்தார்த்? பிரியா சொன்ன வார்த்தைக்காக உண்மையிலேயே அவர் எனக்கு ஹெல்ப் பண்ணுவாரா?
சக்தி, நீ என்ன யோசிக்கிறேன்னு எனக்கு நல்லா புரியுது. என்னடா இவ ஆஃப்டர் ஆல் ஒரு வேலைக்காரி, இவ சொன்ன ஒரு வார்த்தைக்காக யாராவது கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுவாங்களா?
பிரியா,
உண்மையிலேயே இவளுக்கு இவ்ளோ பெரிய செல்வாக்கு இருக்கான்னு தானே யோசிக்கிற நீ?
சச்சா, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல பிரியா.
நீ அப்படி யோசிச்சாலும் தப்பில்ல சக்தி. உன் இடத்துல நான் இருந்தாலும் நானும் அப்படிதான் யோசிச்சிருப்பேன் சக்தி. ஆனா நம்மள மாதிரி பொண்ணுங்களுக்கெல்லாம் நிறைய பெரிய மனுஷங்க ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. அப்படியே இருந்தாலும் அவங்க நம்ம கிட்ட இருந்து நம்மளையே எதிர்பார்ப்பாங்க. ஆனா சித்தார்த் சார் மத்த மனுஷங்க மாதிரி ரொம்ப சுயநலம் பிடிச்சவர்லாம் இல்ல. அடுத்தவங்களுக்கு உதவுறதுல சொக்க தங்கம். எங்க அம்மா கூட அவர் வீட்டுலதான் வேலை பாக்குறாங்க. அவர் வீட்டுல வேலை பாக்குற எல்லார்கிட்டயுமே அவர் மரியாதை குறைவாவோ இல்ல வேலைக்காரங்களாவோ பார்க்க மாட்டாரு. எல்லாரையுமே சரிசமமா தான் பாப்பாரு.
அதனால நம்பிக்கையோட நான் உனக்கு அனுப்பி வைக்கிற அட்ரஸ்ல போய் பாரு. கண்டிப்பா உன்னோட வாழ்க்கையில ஏதாவது ஒரு பெரிய மாற்றம் வரும்.
இந்த உறவு சேர வாழ்ந்து காட்டுவோம் வா, உயிரின் வலிகள் தீர வாழ்ந்து காட்டுவோம் வா, வாழ்ந்து காட்டுவோம் வா.